Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் காரக்குழம்பு, அதாங்க புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். கீரை தண்டும் முள்ளங்கியும் சேர்த்து ஒன்றா செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு அதில் விடணுங்க. நல்லா கான் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா அது பொரியணும். அப்போ தான் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெந்தயம் நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவு போடுறோம். ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு அது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி போடுறோம். பத்து பல் அளவு பூண்டு, ஒரு முள்ளங்கி நான் எடுத்திருக்கேன், அதை அரிஞ்சு போடுறோம். கீரை தண்டு பாருங்கள், இந்த மாதிரி நார் எடுத்து அதுவும் ஒரு கப் அளவு சேர்க்குறேன். ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குறோம். முள்ளங்கியில் இருக்க தண்ணி சுண்டுற அளவு லேசாக வதக்கிட்டு பாருங்கள், வதக்கும் போதே வெந்தயத்தோட வாசனையும் கீரைத்தண்டோட வாசனையும் நல்லா வருது. இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் நிறையவே சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, ரெண்டு ஸ்பூன் நம்ம சாம்பார் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்குறேன். இந்த நம்ம சேர்த்த மசாலா எல்லாம் இந்த எண்ணெயிலேயே காயோட சேர்த்து நல்லா பரட்டி கொடுக்குறோம். இந்த மசாலாவும் எண்ணெயில் நல்லா படுற மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி காயோட மசாலா கலக்கிற மாதிரி நல்லா பெரட்டி கொடுக்குறோம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம ஒரு லிட் மூடியால் மூடிடுறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அதை நல்லா கலந்து கொடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்க்குறோம். ஒரு மூடியால் இதை நம்ம மூடி வச்சு சிம்மில் வச்சு வைக்கிறோம். கீரைத்தண்டும் முள்ளங்கியும் ஒன்றாவே வெந்துடும், சீக்கிரமே வெந்துடும் கீரைத்தண்டு. திறந்து பார்க்குறோம் பாருங்கள், புளி தண்ணி காய் எல்லாம் சேர்ந்து நல்லா கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவு தண்ணி சேர்த்து நல்லா அதை கலந்து கொதிக்க விடுறோங்க. இப்போ நம்ம உப்பு சேர்க்குறோம். நான் ரெண்டு சின்ன டீஸ்பூன் அளவு உப்பு சேர்க்குறேன். அப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா அதை கையாலேயே நல்லா கசக்கி கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சு வரணுங்க.
கொதித்து இந்த காய் வேகிற அளவு நம்ம கொதிக்க விடணும். குழம்பு நல்லா கொதித்து நல்லா வாசனை வரும். அந்த டைமில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கிற அளவு நல்லெண்ணெய் இந்த குழம்புல சேர்த்து நல்லா கலந்து விடுறோம். இந்த புளிக்குழம்பு தோசை கூட வச்சு சாப்பிடக்கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப வாசனையாக அந்த கீரைத்தண்டு எல்லாமே புளிப்பு காரமாக சாப்பிடவே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முள்ளங்கி கீரைத்தண்டு காம்பினேஷனில் ஒரு புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்து கூட போட்டு சாப்பிட. ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.